ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம் என்கிற இந்த தொடரில் நாம் சிறிய திருமடலை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். போன பதிவில் இங்கு நாம் விட்டோம். என்ன சொன்னோன்னு கேட்டோம்னா, காரார் மணி நிறமும் கைவளையும் காணேன் நான், ஆரானும் சொல்லிற்றும் கொள்ளேன், அறிவழிந்து தீரா உடம்பொடு பேதுருவேன் கண்டிரங்கி, ஏறார் கிளிக்கிழவி எம்பனைதான் வந்து என்னை சீரார் செரும்புழுதி காப்பிட்டு செங்குருஞ்சி தாரார் நறுமாலை சாத்தற்கு தான் பின்னும் நேராதன ஒன்று நேர்ந்தாள். அதனாலும் தீராது என் சிந்தை நோய், தீராது என் பேதுருவு, வாராது மாமை அது கண்டு மற்றாங்கே, ஆரானும் மூதறியும் அம்பனை மார் சொல்லுவார், பாரோர் சொல்லப்படும் கட்டுப்படுத்திரேல், ஆரானும் மெய்ப்படுவன் என்றார் அது கேட்டு. இதோட நிறுத்திக்கலாம். நம்ம இன்னொன்று பார்க்கலாம். முதல்ல பாசத்தில் கண்டினியூட்டியில் ஆறானும் சூப்பர் போய் வாராயோ என்னார்க்கு சென்றேன் என் வல்வினையால், காரார் மணி நிறமும் கைவளையும் காணேன் நான். வாராயோ என்றேற்கு இந்த மாதிரி ஒருவர் செழுந்தருவே குடமாடி ஆடிக்கொண்டிருக்கிறான், நீ வந்து பாருன்னு சொன்னபோது நான் போனேன். சென்றேன் என் வல்வினையால், சாதாரண வார்த்தை என் கெட்ட காலம் நான் போனேன். போய் அவன் கண்ணனை பார்த்தபோது எனக்கு என்னாச்சு? காரார் மணி நிறமும் கைவளையும் காணேன் நான். அவன் மேலே வந்த காதல்னால காரார் மணி நிறமும் என்னுடைய உடம்பு நிறம் மாறி போய்விட்டது, கைவளைகளும் தானாக கழன்று போயின. அதான் அப்படி எழுதுறார், காரார் மணி நிறமும் கைவளையும் காணேன் நான்.
ஆறானும் சொல்லிற்றும் கொள்ளேன். இப்போ என்னாச்சு, இந்த பெண்ணோட உடம்பு நிறம் கைவலையெல்லாம் கிழிந்த போது அவள் சொன்னால், நீ இந்த மாதிரி இந்த ஆசாமி பற்றி நீ யோஜனை பண்ண வேண்டாம், விட்டுரு, அதான் ஆறானும் சொல்லிற்றும். இந்த ஆசாமியை மறந்துடலாம் நம்ம, அவன் மாட்டில் ஆடிட்டு இருக்கான், அவனை பற்றி உனக்கு என்ன நினப்புன்னு சொல்ல, ஆறானும் சொல்லிற்றும் கொள்ளேன், நான் கேட்கவில்லை, அவன் மேலே என்னோடய பிரியம் ஜாஸ்தியாக போச்சு. அறிவழிந்து தீரா உடம்போடு பேதுருவேன் கண்டிறங்கி, எனக்கு அறிவு கெட்டு போய்விட்டது, உடல் நோய் வந்து விட்டது, நான் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறேன். கண்டிறங்கி இந்த நிலைமையை பார்த்து, கண்டிறங்கி நான் படுகின்ற இந்த வேதனைகளை பார்த்து, ஏறார் கிளி கிளவி எம்மனைதான் வந்து என்னை. ஏறார் கிளி கிளவி, ஏறார்னு அழகான கிளி, கிளியை போன்ற கிளவி வார்த்தைகளை சொல்பவர்கள், கிளி மாதிரி பேசுவாளாம் அந்த அம்மா. ஏறார் கிளி கிளவி எம்மனைதான் வந்து என்னை, என் அம்மா வந்து என்னை எனக்கு சீரார் செழும்புழுதி காப்பிட்டு, இது ஏதோ சாமி குத்தம் போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா என்னுடைய உடம்பு மூற ஒரு செழும்புழுதி காப்பிட்டு ஒரு சிவந்த பொடியை தூவினாள். நம்ம அதை பவுடரை பூசினான், சேப்பாக ஒரு பவுடரை இந்த பொண்ணோட உடம்புல பூசினான். சீரார் செழும்புழுதி காப்பிட்டு, அது ஒரு காப்பு, அது ஒரு தடுப்பு, நோய் தடுப்புன்னு புரிஞ்சுக்கலாம். இந்த இடத்துல நோய் வந்துடுது, இது போக்குறதுக்கு ஒரு மருந்தாக கூட இருக்கலாம் அந்த காலத்தில் திங்கிங் அப்படி. செங்குறிஞ்சி தாரார் நறுபாலை சாத்தற்கு, ஒரு குறிஞ்சி மாலையும் போட்டால் அம்மா. நம்ம எங்கேருந்து பார்த்தோன்னா அவனை போய் யார் வாராயோ என்றேற்கு சென்றேன் என் வல்வினையால் காராமணி நிறமும் கைவளையும் காணேன் நான் ஆரானும் சொல்லிற்றும் கொள்ளேன் அறிவழிந்து தீரா உடம்பொடு பேதுருவேன் கண்டிறங்கி ஏறார் கிளி கிளவி எம்மனைதான் வந்து என்னை சீரார் செழும்புழுதி காப்பிட்டு செங்குறிஞ்சி தாரார் நறுபாலை சாத்தற்கு. சாத்தற்குன்னா சாத்தினாள் என் மேலே ஆனால் போட்டான்.
சாத்தற்கு தான் பின்னும் நேராதன ஒன்று நேர்ந்தாள். மேலும் என்ன செஞ்சால், இதுவரையும் இது மாதிரியான நேர்ந்து கொள்வது, நேர்ந்து கொள்வதுன்னா சுவாமிகிட்ட வேண்டிக்கிறது. அதாவது தேவதாந்திரங்கள்கிட்ட இந்த காரியம் நடக்கும், இந்த காரியம் செஞ்சால் நான் இது செய்கிறேன், இதை செய்கிறேன், இதை சரி பண்ணுங்க அப்படிங்கிறது நேர்ந்து கொள்ளுதல். அந்த நேர்ந்து வேண்டிக் கொள்வது அப்படின்லாம் புரிஞ்சுக்கணும். அந்த காரியத்தை பண்ணான். இதுவரையிலையும் அந்த அம்மா அது மாதிரி பண்ணதில்லை. தான் பின்னும் நேராதன ஒன்று நேர்ந்தாள் பண்ணினான். அதனாலும் தீராது என் சிந்தை நோய் தீராது என் பேதுறவு. இருந்தாலும் அது என்னுடைய நோய் தீரவில்லை, என்னுடைய கஷ்டம் போகவில்லை. பேதுறவு பேதுறவு வாராது மாமை அது கண்டு மற்றாங்கே. என்னுடைய உடல் நிறம் போச்சா அப்போ காரார் மணி நிறமும் கைவளையும் காணேன் நான். அதான் அந்த நிறம் வாராது மாமை. இப்படி உடம்பை விட்டு போன நிறம் வரல. வாராது மாமை அது கண்டு மற்றாங்கே போகலை. அதை பார்த்துட்டு எங்கள் அம்மா என்ன பண்ணா, ஆறானும் மூதறியும் அம்மனைமார் சொல்லுவார். யாரானும் யாராவது மூது அறியும், மூதுன்னா வயதானவர்கள், அவர்களுக்கு தெரியும். யாதானும் மூதறியும் அம்மனைமார் சொல்லுவார் அப்படின்னு அம்மாலாம் அவளுக்குள்ளே பேசிண்டான்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம. அப்போது அந்த பெரியவா யாரோ சொல்கிறா, இது பாரோர் சொல்லப்படும் கட்டுப்படுத்திரேல். இந்த நம்ம உலகத்தில் இருக்கிறவா சொல்லுவா, இந்த சாமி ஏறிடுத்து அதான் அப்படிதோ. பாரோ சொல்லப்படும் கட்டுப்படுத்திரேல், ஏறின்றது இந்த சாமி, அதான் கட்டுப்படுத்த. ஆரோர் சொல்லப்படும் கட்டுப்படுத்திரேல் ஆறானும் மெய்ப்படுவன் என்றார். அது கேட்டு ஏதோ ஒரு சாமி இந்த இந்த பெண்கிட்டேருந்து வெளிப்படும் பாருங்கோ, அதனால் இந்த பொண்ணுக்கு ஏதோ பேய் பிடிச்சிருக்கு, சாமி பிடிச்சிருக்கு, நம்மளாம் புரியுது, நமக்கு ஆவேசம் வந்துடுது. அதை யாரானும் எந்த சாமின்னு நமக்கு தெரியும். இப்போ நாம் தக்க காரியம் எடுத்துக்கொண்டால் இந்த பெண்ணினுடைய நோய் குறையும். அது கேட்டு இதை கேட்குறா ஒத்தி. அந்த போர்ஷன் நம்ம அடுத்த பதிவில் பார்ப்போம். ஸோ இந்த பதிவில் நம்ம என்னென்னலாம் பார்த்தோம்னா, வாராயோ என்றேற்கு சென்றேன் என் வல்வினையால் காரார் மணி நிறமும் கைவளையும் காணேன் நான் ஆரானும் சொல்லிற்றும் கொள்ளேன் அறிவழிந்து தீரா உடம்பொடு பேதுருவேன் கண்டிரங்கி ஏறார் கிளிக்கிழவி எம்மனைதான் வந்து என்னை சீரார் செழும்புழுதி காப்பிட்டு செங்குறிஞ்சி தாரார் நறுபாலை சாத்தற்கு தான் பின்னும் நேராதன ஒன்று நேர்ந்தாள். அதனாலும் தீராது என் சிந்தை நோய் தீராது என் பேதுறவு வாராது மாமை அது கண்டு மற்றாங்கே ஆரானும் மூதரியம் அம்மனைவார் சொல்லுவார் பாரோர் சொல்லப்படும் கட்டுப்படுத்திரேல் ஆரானும் மெய்ப்படுவன் என்றார். அது கேட்டு இந்த இடத்துல நிறுத்திக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.